திருக்கடவூரில் அந்தணர் மரபில் தோன்றியவர் அபிராமி பட்டர். இவர் அன்னை அபிராமி மீது மிகுந்த பக்தி கொண்டு எந்நேரமும் அன்னையை தியானித்து வந்தார். ஆனால் ஊராரில் பலர் இவர் ஒரு பித்தர் என்று நினைத்து ஏளனம் செய்வார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் எந்தவித கோபமும் கொள்ளாமல் தம்முடைய கடமை அபிராமியை போற்றி வணங்குவதுதான் என்ற கொள்கையை கொண்டிருந்தார். அவர் அன்னை அபிராமி மீதும் அமிர்த கடேஸ்வரர் மீதும் பாடல்களை இயற்றி சன்னதியில் பாடி வரலானார். ஒரு தை அமாவாசை அன்று தஞ்சை ஆண்ட சரபோஜி மகாராஜா பூம்புகார் சங்க முகத்தில் நீராடிவிட்டு திருக்கடையூர் ஆலயம் வந்தார். கோவிலில் இருந்த அனைவரும் சரபோஜி மன்னனுக்கு மரியாதை செலுத்தினர். அபிராமி சன்னதியில் அமர்ந்து அன்னையின் வடிவழகில் ஆழ்ந்திருந்தார் அபிராமி பட்டர். மன்னர் அவரின் நிலையை அறிய அவரிடம், இன்று என்ன திதி என்று கேட்டார். உலக சிந்தனை சிறிதும் இல்லாத அபிராமி பட்டர் தன் மனதில் அபிராமியின் முழுமதி திருமுகம் தெரிய பௌர்ணமி என்று பதிலளித்தார். ஆனால் அன்றோ அமாவாசை. கோபமுற்ற மன்னன், இன்று பௌர்ணமி நிலவை காட்ட முடியுமா என்று கேட்க அதற்கு பட்டர் முடியும் என்றார். இதனால் மேலும் கோபம் கொண்ட மன்னன், இன்று இரவு நிலவு வானில் உதிக்காவிட்டால் உமக்கு சிரச்சேதம்தான் என்று கூறி சென்று விட்டார். சூரியனும் மறைந்தது. அமாவாசை ஆதலால் வானில் நிலவும் இல்லை. உடனே அபிராமி பட்டர் ஒரு கோயிலுக்குள் ஒரு குழி வெட்டி அதில் தீ மூட்டினார். அதன் மேல் ஒரு விட்டத்தில் இருந்து நூறு ஆரம் கொண்ட ஒரு உரியை கட்டி தொங்கவிட்டு அதன் மேல் ஏறி நின்று அபிராமி அன்னையை வேண்டி துதித்தார். இன்று நிலவு வானில் வராவிடில் நான் உயிர் துறப்பேன் என்று சபதம் செய்தார். பின்னர் உதிக்கின்ற செங்கதிர் என தொடங்கும் அபிராமி அந்தாதி பாடலை பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடல் முடியும் போதும் உரியின் ஒவ்வொரு கயிற்றை அறுத்து கொண்டே வந்தார். அப்போது எழுபத்தி ஒன்பதாவது பாடலாக விழிக்கே அருளுண்டு என்ற தொடங்கும் பாடலை பாடி முடித்தார். உடனே அபிராமி பட்டருக்கு காட்சி கொடுத்த அன்னை அபிராமி தனது தாடங்கம் ஒன்றை கழற்றி வானில் வீச அது பல கோடி நிலவின் ஒளியை வெளிச்சமிட்டது. இரண்டு அமாவாசை அன்று வானில் நிலவு வந்தது. தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடுக என்று அபிராமி அன்னை பட்டரிடம் கூற, பட்டரும் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை என தொடர்ந்து நூறு பாடல்கள் வரை பாடி அபிராமி அந்தாதியை நிறைவு செய்தார். மன்னரும் மக்களும் பட்டரை பணிந்தனர். பட்டருக்கு மன்னன் பல நிலபலங்கள் அளித்தான். அதற்கான உரிமை செப்பு பட்டயம் பட்டர் சந்ததியினரிடம் இன்றும் இருக்கின்றது. ஒவ்வொரு தை அமாவாசை அன்று திருக்கடையூரில் அபிராமி பட்டர் விழா நடக்கும். அன்றைய தினம் அபிராமி தன் தோட்டியினை ஆகாயத்தில் வீசி பௌர்ணமி உண்டாக்கிய நிகழ்ச்சியை பெருவிழாவாக நடத்து நடத்துகிறார்கள். அபிராமி அந்தாதி நூறு பாடல்களுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லப்பட்டுள்ளது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி அந்தாதியில் தனது வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு பாடலாவது தினமும் அன்னையின் முன் பாடி வாழ்வில் தமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள அன்னை அருள் புரிவார்.